ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு எல்லாரும் நம்மளை வந்துட்டு ஏதாவது பேசுவாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோபி கூடயே வந்துட்டு இருந்து ராதிகா அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு வசம் வாங்கிட்டே இருக்கிறது நல்லது தான் நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ ராதிகாவோட அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு சொல்லிடுறாங்க, உங்கள் வேலையை வந்து நீங்கள் பாருங்கள், எங்கள் அம்மா வந்துட்டு அவங்களோட வேலையை வந்துட்டு பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்துட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம ராதிகா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோபிக்காக வந்துட்டு ஈஸ்வரி பாட்டி எப்படியாச்சும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் ராதிகாவோட அவங்க அம்மா வந்துட்டு ராதிகா கிட்ட வந்துட்டு சொல்லிடுறாங்க, உனக்கு வந்துட்டு பார்த்தேன் அப்படின்னா அது அத்தை, அதனால வந்துட்டு நீ வந்துட்டு பார்க்குற, எனக்கு என்ன பார்க்கணுன்னு அவசியம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு எந்த விஷயத்துக்கும் வந்துட்டு சண்டை போடாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே கோபி வந்துட்டு அவரோட பிஸ்னஸ் வந்துட்டு விட மாட்டார், அவரும் நல்ல வேலை பார்த்துட்டு இருப்பார். ஏற்கனவே வந்துட்டு ஒரு கம்பெனி வந்துட்டு போயிருச்சு, இப்பயும் வந்துட்டு இவர் வெளியில் வந்து நிற்க வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ராதிகா ராதிகாவோட அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம கோபிக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு, இவங்க வீட்டில் வந்துட்டு என்ன கொடுத்தாலும் சரி அதில் வந்துட்டு ஒரு சண்டை இழுக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு, அவங்களுக்கு வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்துட்டு ராதிகாவோட அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுக்கு வேணும்னா வந்துட்டு அவங்களே வந்துட்டு வச்சு சாப்பிட்டுக்குவாங்களா, நீ எதுக்கு வந்துட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்து முந்திர அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்காக அவங்க கூப்பிட போகிறாங்க ராதிகா. ஈஸ்வரி பாட்டிக்கு வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு டோர் டெலிவரி வந்துட்டு பண்ணுறாங்க. கோபிக்கு வந்து நல்லாவே வந்துட்டு தெரிஞ்சிருக்கு, நம்மளாம் வந்துட்டு சாப்பாடு கொடுத்தா தான் வந்துட்டு இவங்க சாப்பிடுவாங்க அப்படின்றது வந்துட்டு அதனாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்துட்டு டோர் டெலிவரி பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க வந்து சாப்பிட்றாங்க. இனிமேல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு எல்லாமே அவரே வந்துட்டு பார்த்துக்க போறாரு, அவங்களுக்கு என்ன வேணுமோ இவரே வந்துட்டு பார்த்துக்க போகிறாங்க. ராதிகாவோட அவங்க அம்மா வந்துட்டு எந்த வகையில் வந்துட்டு சண்டையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்பாஸ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ப்ரொமோண்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.